சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். ஜூன் பதினைந்து, திசை திருப்பம். நான் பெரிய வேலை செய்து கொண்டிருக்கிறேன், நான் இறங்கி வரமாட்டேன். நெகேமியா ஆறு மூன்று. எழுப்புதல்களைத் தொடர்ந்து பல்லாயிரம் ஆத்துமாக்கள் மந்தையில் சேர்க்கப்படுவர். சீடர் எண்ணிக்கை பெருகினால் பிரச்சனைகளின் எண்ணிக்கையும் பெருகும். அந்நாட்களில் சீடர்கள் பெருகின போது கிரேக்கர் தங்கள் விதவைகள் அன்றாடக விசாரணையில் திட்டமாய் விசாரிக்கப்படவில்லை என்று எபிரேயருக்கு விரோதமாய் முணுமுணுத்தார்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் ஆறு ஒன்று. தங்கள் பிரதான அழைப்பிலிருந்து திசை திரும்ப அப்போஸ்தலருக்கு வந்ததோர் பெரிய சோதனை இது. ஆனால் அவர்கள் ஞானமாய் மேற்கொண்டனர். நாங்கள் தேவ வசனத்தை போதியாமல் பந்தி விசாரணை செய்வது தகுதியல்ல. ஆதலால் சகோதரரே, பரிசுத்தாவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற ஏழு பேரை உங்களில் தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களை இந்த வேலைக்காக ஏற்படுத்துவோம். நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்றார்கள். வசனங்கள் இரண்டு முதல் நான்கு வரை. அமெரிக்க டாலருக்கும் ஜெர்மானிய மார்க்குக்கும் பலியாகிவிட்ட இந்திய போதகர்களும் பிரசங்கிகளும் தான் எத்தனை எத்தனை. அனாதை விடுதிகளும் இது போன்ற சமூக நல நிறுவனங்களும் தேவை என்று அறிவேன். ஆனால் ஜெபத்தில் தரித்திருந்து தேவனிடமிருந்து செய்திகளை பெற்று மக்களுக்கு போதித்து அவர்களை கிறிஸ்துவுக்குள் தேறினவர்களாக்க வேண்டிய பிரதான பொறுப்புள்ள மேய்ப்பரும் பிரசங்கிகளும் ஜெபத்திலும் தியானத்திலும் செலவிட வேண்டிய அருமையான மணி நேரங்களை அனாதை விடுதி போன்ற நிறுவனங்களை மேற்பார்வையிடுவதில் செலவிடுவது சற்றும் சரியல்ல. இந்தியாவில் அனாதை விடுதி பெருக்கத்தின் விளைவு கொழுத்த மேய்ப்பரும் மெலிந்த ஆடுகளும் தான். திருவசன ஊழியர் நிர்வாக காரியங்களையும் சமூக நல தொண்டு பொறுப்புகளையும் தகுதியுள்ள மனிதரிடம் ஒப்படைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நம்பத்தகுந்த ஆள் கிடைக்கவில்லையே என்று நொண்டி சாக்கு சொல்லக்கூடாது. அவன் திருடன் என்று தெரிந்திருந்தும் இயேசு யூதாசிடம் பணப்பையை கொடுக்கவில்லையா? தழும்புதலுக்கும் திடமின்மைக்கும் பெயர் பெற்ற பேதுருவிடம் அவர் திறவுகோல்களை தரவில்லையா?
நம்பப்படும்போதுதான் நபர்கள் வளர்வர். அளவுக்கு மீறி கவனம் தேவையில்லை. மிஞ்சி போனால் பணத்தை எடுத்துக்கொண்டு ஓடிவிடுவார்கள், அவ்வளவுதானே. நான் இப்படி சொன்னதும் பணப்பொறுப்புகளை உடனே தங்கள் மனைவிமாரிடமும் நிர்வாகப் பொறுப்புகளை தங்கள் குருமாரிடமும் ஒப்படைக்க நினைக்கும் ஊழியர் உண்டு. தங்கள் குமாரரிடமும் ஒப்படைக்க நினைக்கும் ஊழியர் உண்டு. சாலோமன் தன் சர்வ ஞானத்திலும் இவ்வளவு அருமையான முடிவொன்றை கண்டுபிடிக்க முடியாதென்றுதான் எண்ணுகிறேன். எழுப்புதல் வரும்போது தேவ மக்களிடையே வசனத்தின் மீது பசி தாகம் அதிகரிக்கும். தேவன் இந்நாளிலே சொல்லுகிறதை வெளிச்சத்திலே சொல்லும்படி தேவ ஊழியர் நெடுநேரம் தேவ சமூகத்தில் தரித்திருப்பார்களாக. மத்தேயு பத்து இருபத்தி ஏழு.